வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தேசிய அடையாள அட்டை பெற காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். வெப்பநிலை குறித்த எச்சரிக்கை. சற்று முன் வெளிநாடொன்றை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இனி விரிவான செய்திகள். தேசிய அடையாள அட்டைகளை தடையின்றி தொடர்ந்து வழங்க முடியும் என ஆட்பதிவு திணைக்களம் அறிவித்துள்ளது. சுமார் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் தேசிய அடையாள அட்டைகளுக்கான விண்ணப்பங்கள் இதுவரை கிடைத்துள்ளதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த நாட்களில் அடையாள அட்டைகளை அச்சிடும் பணி முறையாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேசிய அடையாள அட்டைகளை பெறுவதற்காக தினமும் திணைக்களத்திற்கு வரும் பிற பொது விண்ணப்பதாரர்களுக்கு தேசிய அடையாள அட்டைகள் தடையின்றி தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிற விண்ணப்பதாரர்களுக்கு தேசிய அடையாள அட்டைகளை வழங்கும் பணி ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வரும் டிசம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த பாடசாலை விண்ணப்பதாரர்களுக்கும் தேசிய அடையாள அட்டைகளை வழங்கும் பணியை தொடங்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் கூறியுள்ளது. அத்தோடு இந்த அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்துதல் கடிதத்தை அனைத்து பரீட்சைகள் உட்பட அவர்களின் அடையாளத்தை சரிபார்க்க தேவையான அனைத்து சந்தர்ப்பங்களிலும் எந்த தடையும் இல்லாமல் பயன்படுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் வெப்பநிலை அதிகரிப்பதுடன் அது சுகவீனத்தையும் சுகாதார அபாயங்களையும் ஏற்படுத்தக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை குறிக்கும் வெப்ப சுட்டன் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் பொலனறுவை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் எச்சரிக்கை அளவு உயர வாய்ப்புள்ளது. குறித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெப்பம் தொடர்பான நோய்களை தவிர்க்க பின்வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கமைய நீர்ச்சத்துடன் இருத்தல், மெல்லிய ஆடைகளை அணிதல் மற்றும் நண்பகல் நேரங்களில் நீண்ட நேரம் வெளியில் இருப்பதை தவிர்த்தல் போன்றவற்றை கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த நிலநடுக்கம் இன்று அதிகாலை பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு தசம் மூன்றாக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்நாட்டின் இந்துகுஸ் மலை தொடர் பகுதியில் பல்கா மாகாணம் மசீரை செரீப் நகரை மையமாக கொண்டு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்த நிலையில் அதிகாலை உறங்கிக் கொண்டிருந்த பலரும் வீடுகளை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்த விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஆப்கானிஸ்தானில் ஆறு தசம் பூஜ்ஜியமாக பதிவான நிலநடுக்கத்தால் இரண்டாயிரத்தி இருநூறு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகளை அவன் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.